தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லிபிகா. லிபிகா, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, தெற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. கிழக்கு பூமத்திய ரேகைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடலின் அருகில் இருக்கக்கூடிய மத்திய பகுதிகளில் நிலவிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இன்று காலை 8:30 மணிக்கு அதே பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இது மேலும் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் நோக்கி வருகின்ற 18ஆம் தேதி வரை நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகின்ற 18 முதல் 21ஆம் தேதி வரை ஓரிரு மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தற்போது தமிழகத்தை பொறுத்தவரை குளிர்கால மழைத்தொடர் என்பது இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகியிருக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் கனமழைக்கோ அல்லது மிக கனமழைக்கோ வாய்ப்பு இல்லை என்றாலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மிதமான மழை வரை வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.